விழுப்புரத்தில் தென்னிந்திய திருநங்கைகள் கூட்டமைப்பு மற்றும் சமூக நலத்துறை எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் சார்பில் மிஸ் கூவாகம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிகழ்ச்சி நடந்தது. விழுப்புரம் ஆஞ்சநேய மண்டபத்தில் நேற்று காலை பதினோரு மணிக்கு தொடங்கிய நிகழ்ச்சிக்கு கூட்டமைப்பு செயலாளர் கங்கா தலைமை தாங்கினார். அப்போது, மிஸ் கூவாகம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போட்டியில் பங்கேற்றோரை குழுவினர் தேர்வு செய்தனர். திருநங்கைகள் பங்கேற்ற கலை நிகழ்ச்சிகள் நடந்தது. தொடர்ந்து, மிஸ் கூவாகம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போட்டிக்கான முதல் சுற்றில் திருச்சி, சேலம், சென்னை, தூத்துக்குடி, தஞ்சாவூர், திருவண்ணாமலை, கொல்லம், ஈரோடு, கோவை பகுதிகளை சேர்ந்த இருபத்தி ஏழு திருநங்கைகள் பங்கேற்றனர். இதில் இவர்களின் நடை, உடை, பாவனை மூலம் பதினைந்து பேர் இரண்டாவது சுற்றுக்கு தேர்வு செய்யப்பட்டனர்.
Good evening everyone. என்னோட பேர் ரியா. நான் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கேன். I am first transgender critical care management in Tamil Nadu. Twenty plus awards நான் வின் பண்ணியிருக்கேன். த்ரீ டைட்டில் வின் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து world record trans queen title winner, Miss International Trans Queen first runner up, Miss Erode. இப்போ வந்து மிஸ் கூத்தாண்டவர் கோவிலில் மிஸ் கூவாகம் ஃபர்ஸ்ட் வின்னர் அப் நான் வாங்கியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த அவார்டை நான் எல்லாத்துக்காக சமர்ப்பணம் பண்ணுறேன். மெயினாக என் கூட இருக்கிறவங்க, என் அம்மாங்க, என்னோடய ஆயாங்க எல்லாரும். நான் இந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டு நின்றதுக்கு காரணம் அவங்க தான். நான் இந்த அளவுக்கு படித்து வளர்ந்து வந்தனாலும் அதுக்கு காரணம் என் அம்மா அப்பாவும். இவங்க இல்லைன்னா நான் இந்த இடத்துல நான் நின்றுருக்க முடியாது. ஸோ ஃபேமிலியில் இருக்க அம்மா அப்பாவும் எல்லா திருநங்கைகளுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். டிரான்ஜெண்டர் பீப்புளும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க. டிரான்ஜெண்டர் பீப்புள் பண்ணாலும் அப்பா அம்மா திருநங்கை குழந்தைங்கள அவாய்ட் பண்ண வேணாம், வெறுக்க வேணாம், வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப வேணாம். Thank you so much. திருநங்கைகளை ஆண் பெண்ணுக்கு நிகராக கொண்டுட்டு வாங்கன்னு சொல்கிறோம். எங்களுக்கு சம உரிமை கொடுங்கன்னு சொல்கிறோம்.
இதனையடுத்து விழுப்புரம் நகராட்சி திடலில் மிஸ் கூவாகம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கலை நிகழ்ச்சியும் இறுதி சுற்று தேர்வும் நடந்தது. அமைச்சர் பொன்முடி, முன்னாள் சேர்மன் ஜனகராஜ், சேர்மன் தமிழ்ச்செல்வி, மாவட்ட சேர்மன் ஜெயச்சந்திரன் வாழ்த்தி பேசினர். சினிமா நடிகைகள் ரெபேக்கா, பிரமிளா, எதிர்நீச்சல் காயத்ரி முன்னிலை வகித்தனர். இறுதி சுற்றுக்கான முதல் சுற்றில் நடை, உடை, பாவனை போட்டியில் தூத்துக்குடி மேகா, கோவை எமி, தஞ்சை ஜோஸ்மா, விருதுநகர் ரேணுகா, ஈரோடு ரியா, சென்னை இவாஞ்சலின், சேலம் கதிஜா ஆகிய ஏழு பேர் தேர்வாகினர். இதனையடுத்து இறுதி சுற்று கேள்வி பதில் சுற்று நடந்தது. நிறைவாக ஈரோடு ரியா மிஸ் குவானாக தேர்வு செய்யப்பட்டார்.
என்னோட பேர் வான்சலின் ஜான். நான் சென்னையிலேருந்து வரேன். ஸோ ஆக்சுவலாக வந்து இது என்னோட தேர்ட் டைம் வந்து மிஸ் கூவாகம் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். லாஸ்ட் டைம் டைம்ஸ் வந்து நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி வந்து என்னால் அச்சீவ் பண்ண முடியல. ஸோ இந்த தடவை வந்து தேர்ட் டைம் நான் பார்ட்டிசிபேட் பண்ணி and second runner up place வந்து நான் அச்சீவ் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. ஸோ இன்னும் என்னுடைய பயணங்கள் தொடரணும். நான் இன்னும் வந்து நான் அச்சீவ் பண்ணணுன்றது என்னோட மிகப்பெரிய ஆசை. Thank you so much.
இரண்டாம் இடத்தில் தூத்துக்குடி மேகாவும், மூன்றாம் இடத்தில் சென்னை இவாஞ்சலின் ஆகியோர் தேர்வாகினர். முதல் பரிசு ரூபாய் ஐம்பதாயிரம், இரண்டாம் பரிசு ரூபாய் இருபதாயிரம், மூன்றாம் பரிசு ரூபாய் பதினோராயிரம் வழங்கப்பட்டது. மூன்று பேருக்கும் கிரீடம் சூட்டப்பட்டது. தென்னிந்திய திருநங்கைகள் கூட்டமைப்பு தலைவர் மோகனாம்பாள் வரவேற்றார். அருணா, சுபிக்ஷா ஆகியோர் ஒருங்கிணைந்தனர். ஏராளமான திருநங்கைகள், பொதுமக்கள் பங்கேற்றனர்.
எல்லாருக்கும் வ- எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் நேகா. நான் தூத்துக்குடியிலேருந்து வரேன். இது எனக்கு இதோ இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வின் பண்ணுறது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உலகத்தில் ஃபேஷன் ஷோ எங்கெல்லாமோ நடக்கு, பட் டிரான்ஸ்ஜெண்டர்ஸான ஃபேஷன் ஷோ இங்கே தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது. அந்த கூவாகத்தில் ஃபேஷன் ஷோக்கே தாயகமான இந்த கூவாகத்தில் நான் செகண்ட் ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் வந்ததுக்கு முதல்ல நான் ரொம்ப பெருமையாக நினச்சிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்க எல்லாரும் அதுக்கு எல்லாமே காரணம். எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, இவங்கெல்லாம் இல்லை, எங்கள் ஆயா யாரும் இல்லைன்னா நான் இந்த இடத்துல சத்தியமாக கிடையவே கிடையாது. இன்னும் நான் பல மேடைகள் போவேன். இது உண்மையாலுமே நான் வாழ்க்கையில எதை எதிர்பார்த்தனோ அதை நான் எனக்கு அடைஞ்சு ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு.
ஏன் எதுக்கு அலற?
இன்னும் இதே மாதிரி பல மேடைகள் அடைஞ்சு என்னோட எல்லா வெற்றியும் சமர்ப்பணப்படுத்துவேன். ஆ sec- நான் ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்பா வந்திருக்கிறேன், செகண்ட் ப்ரைஸ். என்னோட பேரு நேகா ஃப்ரம் தூத்துக்குடி.
நேகா நேகா.